Spiritual Jothidam T V நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இப்போ இந்த பதிவில் குரு வக்ர நிவர்த்தி பலனை தான் சொல்ல போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா guru peyarchi ஆயிடுச்சு, அது இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இந்த டிசம்பரில் தான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இதுலேருந்து ஒரு மூணு மாத காலம் வக்ர நிவர்த்தியாக இருந்து வரும். அப்போது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. அதே மாதிரி இந்த வக்ர நிவர்த்தின்ற போது எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பின்னோக்கி நகருதல், அதாவது முன்னாடி போகாமல் தான் இருந்த வீட்டுக்கு பழைய வீட்டுக்கு போகிறது, அதுதான் வக்ர வக்ரம் பெறுதுன்னு சொல்ல போகிறது. ஆனால் வக்ர நிவர்த்தின்ற போது அந்த வக்ரம் பெற்ற கிரகம் திருப்பி பழைய இடத்துல இருந்து புதிய இடத்துக்கு வர்றதான் வக்ர நிவர்த்தின்னு சொல்லப்படுது. அப்போது இப்போ இருக்கக்கூடிய இறக்கத்து தான் அந்த குரு வந்திருக்கார். அவர் பெயர்ச்சி வந்து தன்னுடைய சொந்த வீடான மீனராசியிலிருந்து மேசராசிக்கு வந்தார். திருப்பியும் வக்ரம் பெற்றார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். பழையபடியே அந்த மேசராசியில் இருக்க பலன் தான் கொடுக்க போகிறார். அப்போ அதே மாதிரி அந்த பலனை இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சொன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டு அதனுடைய பலாபலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது சுபகிரகங்கள் நல்லா கேட்டுங்க. பாபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் சுபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி வக்ர நிவர்த்தி ஆவதற்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது பாவகிரகங்கள் எப்படி இருந்தாலும் அது வக்ரம் பெற்றாலும் வக்ர நிவர்த்தி ஆனாலுமே பெரியசா ஒன்றும் ஆட போகிறதில்ல. ஆனால் சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இதெல்லாம் சுபகிரகங்கள் சொல்லப்படுது. அப்போது அந்த குருவானவர் வக்ர நிவர்த்தி பெறுறார். இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அதனால் வக்ர நிவர்த்தி பெறுனா குணம் கெட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். குணம் கெட்டு இருக்கிறது. வக்ரம் சொல்கிற போது சில பேர் நம்ம பேசின்னு இருக்கும்போது அவன் பாரு எப்படி இருக்கான் பாரு, நல்லா இருந்தவன் இப்படி ஆகிட்டான், வக்ரம் பிடிச்சிருக்கான், வக்ரம் பிடிச்சி அலையிறான், எல்லாரும் பார்த்தாலுமே மரியாதை இல்லாமல் பேசுகிறான், கோவப்படுறான், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறான், இப்படிலாம் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். அந்த மாதிரி நிலைமையில தான் இந்த கிரகங்களும் இருக்கக்கூடிய அம்சம். அப்போ அந்த குரு இப்படி தான் இது நாள் வரைக்கும் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டு அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் திருப்பி பயிற்சி ஆக போகிறார். அதுக்கு முன்னாடி இந்த வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் என்ன பலன்கள் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வக்ரம் பெற்றிருக்கும் போது ஒரு பலன் கிடைக்கும், வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஒரு பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் இதை நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி கேட்டு நடந்து, அதுக்குண்டான பரிகாரம்னு சொல்லுவேன். அந்த பரிகாரப்படி நடந்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு நல்லா வாழணும்னு சொல்லி இந்த வக்ர நிவர்த்தி பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குரு நவ வக்ர நிவர்த்தி ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கு. அது எப்போ நிவர்த்தி ஆச்சு அப்படி உங்களுக்கு கேள்வி எழலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் டிசம்பர் மாதம் சனி பெயர்ச்சி ஆச்சு இல்லையா? மார்கழி நாலு டிசம்பர் இருபது அன்றைக்கே தான் வக்ர நிவர்த்தி ஆச்சு. அது திருக்கணித பிரகாரம். அதே மாதிரி வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் முப்பத்தொன்று கரெக்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தொன்னில் வக்ர நிவர்த்தி ஆகிறார் வாக்கியப்படி. இது நான் முன்னமே சொன்ன மாதிரி இப்போ திருக்கணிதம் தான் நிறைய பேர் பார்த்துட்டு வராங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அதுதான் கரெக்டாக ஒர்க் பண்ண ஒர்க் அவுட் பண்ணாக்கா சரியாக வருது. இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறது, கோயிலில் தான் போய் நம்ம ஒரு பெயர்ச்சியை விழா எடுத்து நடத்துகிறோம், எல்லாமே ஒன்றிணைந்து பண்ணுறது கோயிலில் தான். அப்போ அந்த கோவிலில் வாக்கியப்படி தான் பண்ணிட்டு வராங்க. அதனால் இது நீங்கள் சரி பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் டிசம்பர் முப்பத்தொன்று வச்சுங்க. டிசம்பர் முப்பத்தொன்னுலேருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டா பழைய பலனை கொடுக்க போகிறார். நடுவில் வக்ரமாக இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகி பழைய பலனை கொடுக்க போகிறார். அது ஜனவரி ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலம் கொடுப்பார். ஏப்ரலில் தான் அவர் guru peyarchi வருது. அது வரைக்கும் இந்த மூணு மாத காலம் இந்த வக்ர நிவர்த்தி பலனை கொடுக்க போகிறாரு. அதனுடைய பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கும்பராசியை பற்றி சொல்ல போகிறேன். அப்போ அந்த கும்பராசிக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும், அவங்க என்ன பரிகாரம் பண்ணணும், இந்த காலகட்டத்தை எப்படி அவங்க கடந்து போகணும்னு சொல்லிட்டு கவனமாக கேட்கணும்னு சொல்லி இப்போ என்னுடைய குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. ஓம் நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மதன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போது மூணில் குரு. அப்போது என்ன பண்ணார்னா, அப்போது ரெண்டில் இருந்தார் குரு. வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் முன்னேற்றமாக இருந்தது, ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படி இப்படின்னு சற்று சமாளித்து வந்துட்டீங்க. ஆனால் இப்போ திருப்பி மூணில் குரு வந்துட்டார். வக்கர நிவர்த்தியாகி மூணில் குரு வந்துட்டார். மூணில் குரு வந்தாக்கா ஆஹா ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஓகம்னு சொல்ல முடியாது. ஏன்னாக்கா இந்த மூணில் வர குரு என்ன பண்ணுவார்னா, அந்த சாணத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னாக்கா தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி, இது மாதிரிலாம் சொல்லப்படுது. அப்போ குரு சுபகிரகம் தானே, அதில் வந்துட்டு அதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார் தானே. அப்போது உங்களுக்கு நிறைய பாதிப்பு வராது. இப்போது உங்களுக்கு கும்பராசிக்கு சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறது தான் கொஞ்சம் மைனஸாக இருக்குது. இருந்தாலும் இப்போ நான் குரு வக்ர நிவர்த்தி தான் சொல்லிட்டு வரேன். அந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிட்டனால மூணாம் இடத்துல இருக்கனால நீங்கள் எதாக இருந்தாலும் துணிஞ்சு செய்யணும். அதுதான் இப்போ நான் சொல்ல வர்றது. அப்போது நீங்கள் துணிஞ்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் தான் ஏற்படும். தைரியமாக இருங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையை கொண்டு வாங்க. எல்லோரோடையும் ஒத்துப்போங்க, எல்லோரோடையும் அனுசரித்து போங்க. வீட்டில் அவ்வளோ இருக்காதிங்க, வெளியே சுற்றிக்கிட்டே இருங்க. ஏன்னா ஜென்ம சனி அந்த உங்கள் ச ராசியில் சனி இருக்கனால முடக்கி போடும். அதை மீறி நீங்கள் வெளியே வரணும். வெளியே வந்தால் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. எல்லாமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வரும், அப்போது புலப்படும். அப்போ நீங்கள் தைரியமாக அதெல்லாம் தைரியமாக துணிச்சலாக ஈடுபட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த மூணில் குரு இருந்தாக்கா இடமாற்றத்தை கொடுப்பார், ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அது இடமாற்றமாகவே இருக்கும். வீடு மாறுவீங்க, இல்லை தொழில் உத்தியோகம்னா நீங்களே விரும்பி வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போது மூணாம் இடத்துல குரு சரியில்லைன்ற போது நம்ம என்ன பண்ணணும், விரும்பி நம்ம ஏற்றுக்கணும். ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்தால் ஏற்றுக்கணும். வேறு இடத்துக்கு வேறு வேறு போகிறோமா, ஓகே பரவாயில்ல நான் போகிறேன் அப்படின்னு சொல்லலாம். மறுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ உள்ள நேரம் உங்களுக்கு அப்படி இருக்குது. அப்போ கண்டிப்பாக மறுக்காமல் போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அப்போ நம்ம சொன்னோன்னு போயிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்களே திருப்பி உங்களை நல்ல நேரம் வரும்போது உங்களை கூப்பிட்டு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. எல்லாமே கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கும். அது மாதிரி தான் தொழிலில் இருக்கவங்க, வியாபாரத்தில் இருக்கவங்க கூட அது மாதிரி ஒரு மாற்றத்தை நீங்கள் விரும்பி ஏற்றுங்க. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். இது இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல் வந்து சோர்வாக தான் இருக்கும் எப்பயுமே. என்ன தான் எது வந்தாலும் அந்த சனியோட ஆதிக்கத்தினால உடம்பு சோர்வாக இருக்கும், டயர்டாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். அதுக்குண்டான உணவு வகையில் சாப்பிட்ணும், நிறைய உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செய்யணும் கூட அவசியம் இல்லை. இப்போல்லாம் வந்து நடை பயணமே போதுன்றாங்க, வாக்கிங் சொல்கிறாங்க இல்லையா, நடைப்பயணம் அதுவே போகலாம். அது அதிகாலையில் போகணும். நல்லா கேட்டுங்க. நீங்கள் பொதுவாகவே துணிச்சலாக தைரியமாக எது செஞ்சாலுமே உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அது மேலே இறங்கிடுங்க, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு குருவுடைய பார்வை பலனும் நல்லா தானே இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை வராது. இது இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இறை வழிபாடு இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. அப்போது நல்லா கேட்டுங்க, யமன் வழிபட்ட சிவன் கோவில். அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர், அமிர்தா அபிராமி அம்மன் சமேத அமிர்தகடேஸ்வரர் சொல்லப்படுது. அது அங்கே இருக்குது திருக்கடையூரில். இங்கே சென்னையில் பார்த்திங்கன்னா தண்டீஸ்வரர், இதுவும் யமன் வழிபட்டு யமன் வழிபட்டு அவருடைய பொருட்களை வாங்கின இடம் தண்டீஸ்வரர், வேளச்சேரி, சென்னை வேளச்சேரியில் தண்டீஸ்வரர்னு சொல்லப்படுது. இது இல்லாமல் சென்னையிலேயே அந்த தாம்பரம் பக்கத்தில் பெருங்குளத்தூர் வண்டலூர்லாம் சொல்கிறோம், அது பக்கத்தில் மன்னிவாக்கம்ன்ற ஊர் இருக்குது. அங்கே வந்து மன்னீஸ்வரர்னு இருக்குது. அதுவும் யமன் வழிபட்ட ஸ்தலம் தான். இது மாதிரி நிறைய யமன் வழிபட்ட ஸ்தலங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை விசாரிச்சுட்டு அந்த யமன் வழிபட்ட ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரங்களுக்கு அந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும். உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தெல்லாம் விலகும், கண்டுகள் விலகும். சிவனை வழிபட்டு வாங்க. சிவனை வந்து விடாப்பிடியாக பிடிச்சிக்கணும், அதுதான் முக்கியம். சிவனுடைய சிவபுராணம் பாடலாம், சிவனுடைய பாடல்கள், சிவ ஓம் நம சிவாய சொல்லலாம், சிவாய நம சொல்லலாம், இது மாதிரிலாம் சொல்லிட்டு வாங்க. விபூதி அணிஞ்சிக்கலாம், ருத்ராட்சம் போடலாம். இப்போலாம் கா உள்ள காலகட்டத்தில் இப்போலாம் பெண்கள் நிறைய ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு வராங்க. நான் பார்க்குறேன் நிறைய பேர். அப்போல்லாம் வந்து பயப்படுவாங்க. இப்போலாம் வந்து அதுக்கு ஒன்று விளக்கம் கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் போட்டுக்கலாம், இந்த மாதிரி நேரத்தில் அவுத்து வச்சலாம், அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்குறாங்க, பார்க்குறாங்க. அதனால் அந்த ருத்ராட்சம் அணிஞ்சிக்கலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் ருத்ராட்சம் போட்டுக்கலாம், விபூதி வழிபாடு பண்ணிக்கலாம், ஓம் நம சிவாய சொல்லலாம். இதெல்லாம் சொன்னாலே அந்த சிவனுடைய சிவனடியாருடைய இதுவே அதுதான்.
கழுத்தில் ருத்ராட்சம், நெற்றியில் விபூதி, வாயில் வந்து ஓம் நம சிவாய அந்த வழிபாடு இருக்கணும், மந்திரம். இது மூணுமே முக்கியமானது சிவனடியார்களுக்கு. அப்போது நீங்கள் அந்த சிவ வழிபாடு பண்ண பண்ண நல்லது நடக்கும். இது இல்லாமல் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து தான தர்மம்னு பார்க்கும்போது நல்லா கேட்டுங்க, அவங்களுக்கு வந்து நிறைய உங்களுக்கு அந்த உணவு தான் கொடுக்க சொல்லப்படுது. கும்பத்தில் கும்பன்ற போது அந்த உணவு தான் கொடுக்குது. நிறைய நிறைய உணவு வகைகளுக்கு எப் எப்படி எப்பட்ட உணவாக இருந்தாலும் சரி, அது நல்லா நல்லா சாப் அந்த சாப்பாடு பிடிச்ச உணவாக இருக்கணும். இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா, இது ஒரு நான் உதாரணம் சொல்லுவேன். இப்போ நான் போய் கேட்பேன், இப்போ என்னப்பா சாப்பாடு என்ன வேணும்? ஐயா எனக்கு லெமன் ரைஸ் வாங்கி கொடுங்க. அவங்களே கேட்பாங்க. இப்போலாம் பிச்சைக்காரங்க அவங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி விரும்பிய உணவு, அதுதான் இப்போ நான் இந்த அழுத்தமாக சொல்கிறேன். நான் ஒவ்வொரு விஷயத்திலும் சூட்சமாக ஒரு பரிகாரத்தை நான் சொல்லிட்டு வரேன். சில பேர் நீங்கள் சாப்பாடு கேட்கலாம், அவங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு கேளுங்க, தப்பு கிடையாது. அவங்க நம்மளை நம்மளுடைய உறவினர் மாதிரி நினச்சிங்க, நம்மளுடைய நட்பு உறவினர் மாதிரி நினச்சிங்க. இப்போ நம்ம ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம என்ன சாப்பிட்றீங்க கேட்குறோம் இல்லையா? இதில் இந்த பதிவில் நான் ஒன்று சொல்லி தான் ஆகணும். இப்போலாம் விருந்தாளிகள் வரதுல ரொம்ப குறைவு தான். அப்படியே வந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்க. அப்போல்லாம் நிறைய பேர் வந்து தங்குவாங்க போவாங்க. இப்போல்லாம் எப்பயுமே விருந்தாளி வந்தால் நல்லா கேட்டுங்க, அவங்க இருந்து போகிற வரைக்கும் அவங்களுக்கு பிடிச்சது தான் செய்யணும். நம்ம பிடிச்சதை அவங்க சாப்பிடணும்னு வற்புறுத்தக்கூடாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, வேண்டாம் வெறுப்பாக சாப்பிடுவாங்க, பிடிக்காது மனசில் நினச்சிப்பாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு என்ன சமையல் பண்ணணும், என்ன டிஃபன் பண்ணணும். இது நான் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் இப்படி தான் கேட்போம். அது மாதிரி கேட்டு பண்ணுங்கள். அதே மாதிரி தான் பிச்சைக்காரங்களுக்கும், உனக்கு என்னப்பா உணவு வேணும் அப்படி கேளுங்க. சாப்பாடு ஃபுல் முழு சாப்பாடு வேணால் வாங்கி கொடுங்க. இல்லை எனக்கு வேணாம் சாமி இந்த மாதிரி போதும். நான் ஒரு இப்போ சமீபத்தில் கேட்டேன், எனக்கு லெமன் ரைஸ் வாங்கி கொடுங்க சாமி. நான் ஒரு ஆள் ஒருத்தர் சொன்னார், நான் லெமன் ரைஸ் தான் வாங்கி கொடுத்தேன். அது மாதிரி விரும்பிய உணவாக வாங்கி கொடுங்க. அதுதான் இந்த கும்பராசிக்காரங்க சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு அந்த பலன் அபரிதமாக கிடைக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்களே, நம்ம கேட்டதை அவங்க வாங்கி தராங்க, அது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் கும்பராசியில் பிறந்த பெண்கள் வந்து பொதுவாகவே நிறைய திட்டம் வகுப்பாங்க, பிளான் பண்ணுவாங்க, அவங்க சக்ஸஸ் ஆவாங்க. அவங்க தான் கண்டிப்பாக நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க. பெரும்பாலும் அந்த கும்பராசியில் இருக்கிற பெண்கள் வந்து விரதம் இருந்து நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்க கணவனுக்காக விரதம் இருப்பாங்க, குழந்தைங்களுக்காக விரதம் இருப்பாங்க. அவங்க இதை செய்யணும் அது பண்ணணும்னு சொல்லுவாங்க, சொல்லி சொல்லி தருவாங்க. அதனால் கும்பராசியில் பிறந்தவங்க கும்பராசி இருந்தாலும் சரி, கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி, ரொம்ப உயர்ந்த வாழ்க்கை தான் வாழ்வாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டால் கூட அப்படின்னு வாழ மாதிரி நினச்சிப்பாங்க. அதுதான் உண்மை. நினச்சி தான் நினைப்பு தான் பழப்பு கெடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இவங்க நினச்சாக்கா அந்த வாழ்க்கை கண்டிப்பாக வாங்குவோம் வாழ்வாங்க. அது கும்பராசிக்கே உண்டான மகத்துவம். அதனால் அந்த கும்பராசி உனக்கு உங்களுக்கு நல்லது தான் சொல்லிட்டு வரேன். கெட்டது நடந்தாலும் உங்களுக்கு நல்லது சொல்லும்போது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, நடந்துப்பீங்க கண்டிப்பாக. அதனால் இந்த வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு கெடுதலான இருந்தால் கூட நன்மை தான் செய்யும். நான் சொன்ன மாதிரி பண்ணிட்டு வாங்க, இறை வழிபாடு பண்ணுங்கள், குருவோடைய பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, குரு வழிபாடு பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி அந்த யமன் வழிபட்ட சிவன் கோயில் போயிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக போய் சேர்ந்துடும். அடுத்து வர guru peyarchi நல்லபடியாக நடக்கும்.